32ஆம் கேள்வி பாருங்க. ஒரு மேசைக்கு மேலே 1 மீட்டர் உயரத்திலிருந்து ஒரு பிங் பாங் பந்து போடப்படுகிறது. ஒவ்வொரு அடுத்துள்ள பின்னதைப்பிலும் பந்தின் இயக்கப்பாட்டு சக்தி ஒரே அளவினால் இழக்கப்படுகிறது. சோ பிங் பாங் பந்தின் வேகம் நேர வரைவை மிகச்சிறந்த விதத்தில் வகை குறிப்பு. இப்ப என்ன, இயக்க சக்தி ஒரே அளவு குறையுதாமா? இயக்கப்பாட்டு சக்தி ஒரே அளவினால் இழக்கப்படுது. இயக்க சக்தி இழக்கிறாரா? முதல்ல நார்மலா கிராஃப் பண்ண கீறுவோம். என்னது? சோ மேசைக்கு மேல இருந்து விழுகுது, 1 மீட்டர் உயரத்துல இருந்து விழ விடுறார். அப்ப இங்க இருந்து விழ விட்டா சோ வேகம் என்ன செய்யும்? கூடிக்கொண்டு வந்து அடிக்கும். டேய், வந்து அடிக்க ஒரு வேகம் இருக்கும். ஆனா திரும்பி போய் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. அப்ப வேகம் குறைஞ்சிருமே, சக்தி இழக்குது. அப்ப இழந்தா திரும்பி போற வேகம் குறைஞ்சிரும். குறைஞ்சு திரும்பி மேல போய் அது பழைய இடத்துக்கு போக மாட்டார், போயிட்டு திரும்பி வருவார். திருப்பி வரைக்கும் ஒரு வேகம் இருக்கும், அதே வேகம் V2 இருக்கும், அதே வேகம் இருக்கும். பிறகு பின்னதைங்க என்ன நடக்கும்? அதை விட குறைஞ்சிரும். ஏன் சக்தி இழக்கப்படுது? குறைஞ்சிரும். திருப்பி அதை விட குறையறதுக்கு போய் இப்படி என்ன செய்யும்? மாறி மாறி. ஆனா இங்க அடிக்கக்குள்ள வேகம் கூட, திரும்பி போய் வேகம் குறைஞ்சு திரும்பி வரைக்கும் அதே வேகம் இருக்கு, வழித்தடை இல்லையா? இப்ப வேக நேர வரவே கீறுவோம். இப்ப கீரைக்கிறதுல என்ன சிக்கல்? எந்த திசையில உள்ள வேகத்தை பிளஸ் எடுக்கிறாங்க, அது பிரச்சனை. இப்ப எல்லா படத்துலயுமே ஸ்டார்டிங் எங்க கீறிருக்கார்? கீழே கீறிருக்கார், மைனஸ்ல. அப்ப கீழ் நோக்கி வர்றது மைனஸ், அப்ப மைனஸ்ல கூடிக்கொண்டு வருது. அப்ப கீழ் நோக்கி மைனஸ்ல கூடிக்கொண்டு வருது. இது V1. இது போய் பார்க்க கூடாது. அடிச்சோன்ன இந்த வேகத்தை விட இது குறைஞ்சிரும். அப்ப இது V2 இல்லையா? சோ இது குறைஞ்சு திருப்பி திருப்பி என்ன நடக்க போகுது? மேல போற, மேல போய் என்ன நடக்கும் போது பிளஸ், ஆனா வேகம் குறைஞ்சு கொண்டு போய் பூஜ்ஜியமாகும். இது இவருக்கு சமாந்தரமாக வரும். சோ வேகம் பூஜ்ஜியமாகி பழையபடி கீழே வரைக்கும் நடக்கும்? எதிர் திசையில வரும். எதிர் திசையில வந்து திருப்பி V2 இதே பருமதிக்கு வரும். அடிச்சுட்டு திரும்பி போய் நடக்கும்? அதை விட குறைஞ்சது.
திருப்பி அதை விட குறைஞ்சும் இல்லையா? அப்படியே தொடர்ந்து சக்தி குறைஞ்சோன்னு இப்படி வரணும் போயிடுது. இப்ப இத முதல் கீறி போட்டுதான் பிறகு நாங்க என்ன செய்யணும்? இதை விட டீட்டெயில் அந்த அரைவாசி சக்தி எப்பவுமே எப்பவுமே ஒரே அளவு சக்தி என்றதை கவனிக்கணும்ன்றது அடுத்து. ஆனா அதை கவனிக்கிறதுக்கு எங்களுக்கு தேவையில்லை. இப்படி ஒரே ஆன்சர் தான் இருக்கு. இப்ப முதலாவது ஆன்சர் ஓகே. நாலாவது வராது. ஏன்? இந்த உயரம் இந்த உயரம் ஒன்றாக்குறீங்க, நாலாவது வராது. அடுத்து ஒண்ணுமே வராது. ஆனா மூன்றாவதுலயும் இதே மாதிரி இருக்குது. ஆனா என்ன நடந்துட்டுது? இந்த படித்திரம் சமன் இல்லாம இருக்கிறீங்க, இது சமாந்தரம் இல்லாம இருக்கே, அதனால மூன்றாவது வராது. அப்ப இது விட முதலாவது. ஓகே.